கல்வி வெற்றி என்பது வெறும் புத்திசாலித்தனத்தாலும் அல்லது முயற்சியாலும் மட்டும் தீர்மானிக்கப்படுவதில்லை. தூக்கம் மற்றும் ஊட்டச்சத்து போன்ற வாழ்க்கை முறை காரணிகள் கூட சமளவில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மாணவர்கள் தங்களின் தினசரி பழக்கங்கள், கவனம் செலுத்தும் திறன், நினைவாற்றல் மற்றும் பள்ளியில் சிறப்பாக செயல்படும் திறன் ஆகியவற்றில் ஏற்படும் தாக்கத்தை பெரும்பாலும் மதிப்பிடுவதில்லை. போதுமான தூக்கம் மூளையை தகவல்களை ஒருங்கிணைக்க உதவுகிறது. அதே சமயம் சமநிலையான ஊட்டச்சத்து உடல் மற்றும் மனதிற்கு பயில்வதற்கு தேவையான சக்தியை வழங்குகிறது. இந்த கட்டுரை தூக்கம் ஊட்டச்சத்தும் கல்வியில் எவ்வளவு முக்கியமானவை என்பதை விவரிக்கிறது. குறிப்பிட்ட உதாரணங்களை பயன்படுத்தி இந்த இரண்டு காரணிகள் மாணவர்களின் சாதனையை எவ்வாறு மேம்படுத்தவோ அல்லது தடையாக்கவோ முடியும் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. நினைவாற்றலை வலுப்படுத்தவும் கல்வி செயல்திறனை ஆதரிக்கவும் தூக்கம் மிகவும் அவசியமானது. ஓய்வில் இருக்கும் போது மூளை நாள்தோறும் கற்றுக்கொண்ட தகவல்களை செயலாக்கி சேமிக்கிறது. இதனால் பின்னர் அவற்றை நினைவு கூர்வது எளிதாகிறது. போதுமான தூக்கம் இல்லாமல் கவனமும் சிக்கல் தீர்க்கும் திறனும் குறைகிறது. உதாரணமாக, இரவு நேரம் படித்து நான்கு மணி நேரம் மட்டுமே தூங்கும் ஒரு மாணவர் தேர்வின் போது முக்கியமான கருத்துக்களை நினைவில் கொள்ள கடினமாக உணரலாம். இது தூக்கம் வெறும் ஓய்வுக்கான காலம் அல்ல, கல்வி சாதனையில் முக்கியமான ஒரு காரணி என்பதை காட்டுகிறது. தூக்கத்தின் தரமும் அதன் நீளமும் சமமாக முக்கியமானவை. தடுமாறும் அல்லது முறையற்ற தூக்க பேட்டர்ன்கள் மூளை ஆழமான புதுப்பிக்கும் ஓய்வு நிலைகளில் செல்ல தடையாகின்றன. இது கற்றலுக்கு மிகவும் அவசியமானது. உதாரணமாக, படுக்கைக்கு முன் கைபேசியை பயன்படுத்தி இரவில் அடிக்கடி விழித்துக் கொள்வது வழக்கமான ஒரு இளைஞர் எட்டு மணி நேரம் படுக்கையில் இருந்தாலும் அடுத்த நாள் சோர்வாகவும் மறதியுடனும் இருப்பார். இதனால் தொடர்ச்சியான மற்றும் தடையில்லாத தூக்கம் மாணவர்கள் தங்கள் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்த அவசியம் என்பதை இது காட்டுகிறது. எப்படி தூக்கம் நினைவாற்றலை வலுப்படுத்துகிறதோ அதேபோல் உணவு மூப்பும் மூளைக்கு சக்தி அளிக்கிறது. முழு தானியங்கள், புரதம், பழங்கள் மற்றும் காய்கறிகள் நிறைந்த சமநிலையான உணவு சக்தி நிலைகளை நிலைப்படுத்தி கவனத்தை மேம்படுத்துகிறது. உதாரணமாக, முட்டை, பழம் மற்றும் ஓட்ஸ் கொண்ட ஆரோக்கியமான காலை உணவை உட்கொள்ளும் மாணவர் காலை உணவை முற்றிலும் தவிர்க்கும் மாணவரை விட வகுப்பில் விழிப்புடன் இருப்பார். சரியான ஊட்டச்சத்து மாணவர்கள் நாள் முழுவதும் கற்றுக்கொள்ள தேவையான மன உறுதியை வழங்குகிறது. இதற்கு மாறாக குறைந்த தரமான ஊட்டச்சத்து ஒரு மாணவரின் கல்வி வெற்றியை தடுக்கும். சர்க்கரை மற்றும் செயற்கை கொழுப்புகள் அதிகமாக உள்ள உணவுகள் தற்காலிகமாக சக்தியை வழங்கலாம், ஆனால் பெரும்பாலும் சோர்வு மற்றும் குறைந்த கவனத்தை ஏற்படுத்தும். உதாரணமாக, படிப்பதற்கு முன்பு எனர்ஜி ட்ரிங்க்ஸ் மற்றும் சிப்ஸ் போன்றவற்றை உட்கொள்ளும் மாணவர் ஆரம்பத்தில் விழிப்புடன் இருப்பார். ஆனால் அந்த சக்தி குறைந்ததும் கவனத்தை இழக்க ஆரம்பிப்பார். இதனால் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்கள் கற்றலில் நீண்டகால எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை இது காட்டுகிறது. தூக்கமும் ஊட்டச்சத்தும் மன அழுத்த மேலாண்மையுடன் தொடர்புடையவை. இது நேரடியாக கற்றல் முடிவுகளை பாதிக்கிறது. போதுமான ஓய்வும் சமநிலையுள்ள உணவுகளும் ஹார்மோன்களை ஒழுங்குபடுத்தி மனநிலையை மேம்படுத்துகின்றன.
இதனால் கல்விச் சுமையை சமாளிப்பது எளிதாகிறது. உதாரணமாக, ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்கியும் சமநிலையுள்ள உணவுகளை உட்கொண்டும் இருக்கும் மாணவர் கஃபின் மீது நம்பிக்கையுடன் இரவு முழுவதும் படிப்பவரை விட தேர்வின் போது அமைதியாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருப்பார். இதனால் தூக்கமும் ஊட்டச்சத்தும் ஒருங்கிணைந்து மனநலத்தையும் கல்வி நலத்தையும் ஆதரிக்கின்றன காட்டுகிறது. தூக்கம் நினைவாற்றல் கவனத்தை வலுப்படுத்துகிறது.